என்னென்ன
எத்தனை முட்டை போட்டு வச்சுருக்குறாங்க?
கப்ஸ் நான் எழுதிட்டேன், கப்பு எழுதுறது வராட்டி
கப்புக்கும் கப்ஸுக்கும் வித்தியாசம் இருக்குது தானே? கப்ஸுனா என்ன? நிறையா. கப்புனா ஒன்னே ஒன்று.
லோட்டஸ் மிக்சரா மிக்சரா நிறையா,
ம்,
மிக்சர்னா நிறைய தானே?
மிக்ஸ்னா மிக்ஸ், மிக்சிங்.
மிக்ஸ் இல்ல,
ஆ, லிப்ஸா?
ஆ
லிப்ஸ்னா உதடு.
நிறையாவா?
கப்ஸ், கப்ஸ்னா தான் நிறையா, கப்பு நிறையா இருக்கு அப்படின்னு அர்த்தம். கப் அப்படின்னா ஒரே கப்பு.
லோட்டஸ் லோட்டஸ்
பிரியம்மா வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நைட்டு லைவ் போட்டேன், டோரம்மா இருக்கு. மோகன் ராம் ஹாய் அக்கா சொல்லியிருக்கீங்க. ஹாய் ப்ரோ, வாங்க, எப்படி இருக்கீங்க? Good morning. ரெண்டாவது லைக்கா? Thank you, thank you so much. காலையில் டீ காஃபி எல்லாம் முடிச்சிட்டிங்களா? இல்லை டிஃபன் முடிச்சாச்சா? எப்படி இருக்கீங்க? சூப்பராக இருக்கேன், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? தண்ணி கம்மி யூஸ் பண்ணணும். இன்னைக்கு தண்ணி வந்துச்சு, நாளைக்கு வராதுன்னு நினைக்கிறேன். டீ சாப்பிட்றீங்களா அக்கா? நான் சாப்பிட்டேன் அக்கா.
நாளைக்கு ஒரே ஒரு நாள் மட்டும் வராதா?
டீ எல்லாம் சாப்பிட மாட்டேன்ப்பா. கஞ்சி, அரிசி கஞ்சி இருக்கும்ல, அரிசி வடித்த கஞ்சி, சாதம் வடிக்கக்குள்ள கஞ்சி வரும்ல, அந்த கஞ்சி.
நாளைக்கு ஒரே ஒரு நாள் மட்டும்தான் வராதா தண்ணி? நாளைக்கு ஒரே ஒரு நாள் மட்டும்தான் வராதா தண்ணி?
இப்போதான் காஃபி அக்கா. Okay okay.
ஆ
நான் அதிகமாக காஃபி எல்லாம் குடிக்க மாட்டேன். நவீன்குமார் ஓகே அக்கா சொல்லியிருக்காங்க. நவீன்குமார் வாங்க, welcome. எப்படி இருக்கீங்க?
குட் ஃப்ரெண்டாக இருந்தால் ஓகே தான். நவீன்குமார் ப்ரோ, எந்த ஊரில் இருக்கீங்க நீங்கள்? டோரம்மா பாத்ரூம்குள்ளே போயிடுச்சு. அவள் இப்போதான் எழுந்தா. நான் சீக்கிரமாக எழுந்துட்டேன். ஏன் ஏன் அங்கே அந்த டைம்ல இருக்கிறவங்க தான் கஞ்சி குடிக்கணுன்ட்டு எதுனா ரூல்ஸா? கஞ்சி குடிச்சா காலையில டீ காஃபியை விட அரிசி தண்ணி இந்த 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 கஞ்செல்லாம் குடிச்சா உடம்புக்கு எவ்வளவு நல்லது. ஒன்று பசி எடுக்காது. அன்பு ப்ரோ ஹாய் வாங்க. என்ன சிரிப்பு? ஏன் நீங்களாம் கஞ்செல்லாம் குடிக்க மாட்டீங்களா? எனக்கு கஞ்சி கண்டிப்பா வாங்கம்மா, சூடா இருக்கு. பழைய கஞ்செல்லாம் குடிக்க மாட்டேன். இந்த சூடா வடிச்ச கஞ்சி இப்பதான் ரைஸ் வடிச்சேன், அதுல வரும்ல அந்த கஞ்சி மட்டும் தான் சூடா குடிப்பேன். சிஸ்டர்னு கூப்பிடலாமே மகேஷ் ப்ரோ. நான் எவ்வளோ டீசெண்டா ப்ரோன்னு கூப்பிடுறேன். இன்னைக்கு சஷ்டி விரதம் நாற்பத்தி ரெண்டாவது நாள். இன்னும் சிக்ஸ் டேஸ் தான் இருக்கு. நல்லபடியா முடிச்சிடணும். சாரி சிஸ், எந்த ஊர் அது சொல்லுங்க. நான் மும்பையில் இருக்கேன். சொந்த ஊர் கிருஷ்ணகிரி மாவட்டம், தமிழ்நாட்டில். எங்கள் ஹஸ்பண்ட் ஒர்க் பண்ணுறாங்க, நான் ஹவுஸ் ஒய்ஃப். இப்போ மாமாவுக்கு சாப்பாடு கொடு. இல்லைம்மா, இன்னைக்கு வெனஸ்டே இல்லை, ஆஃப் டே தான். வந்துடுவார், இன்னைக்கு லீவு. நாளைக்கு டோரா பாப்பாவுக்கு பர்த்டே. நாளைக்கு லீவு போட முடியாதுன்னு சொல்லியிருக்காரு. அதனால இன்னைக்கு கூட்டிகிட்டு போவாருன்னு நினைக்கிறேன் வெளியில. ரைஸ் மட்டும் தான் வடிச்சிருக்கேன். ஒரு பத்து மணிக்கு மேலே தான் இங்கெல்லாம் பிக் பஜாரு இங்கே பக்கம் மார்க்கெட்லாம் திறப்பாங்க. அப்போ தான் போயிட்டு காய் வாங்கிட்டு வந்து டால் தான் வைக்கலான்னு இருக்கேன். பாம்பேவா? ஆமாம் ஆமாம், பாம்பேல தான் இருக்கும். லைவ் முடிஞ்சது. சேனலுக்கு புதுசாக வந்துருக்கீங்கன்னா நம்ம விஆர் விலாக் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு போய் பாருங்கள். நிறைய இனிமே பெரிய பெரிய வீடியோஸ் எல்லாம் மும்பையை சுற்றி காட்டுற மாதிரி போடலான்னு இருக்கேன். சப்போர்ட் பண்ணுங்க. நம்ப முடியலையா? லாங் வீடியோ ஒன்று போட்டிருக்கேன், தாராவிக்கு போயிட்டு போய் பாருங்க. ஓகே, பங்களா வீடு. ஸ்ரீராம் நக்கல் அடிக்காதீங்கப்பா, எங்களுக்கெல்லாம் அவ்வளோ பெரிய வசதி இல்லை. நீங்கள் வேணா பங்களாவில் இருப்பீங்க, நாங்கள் எங்களுக்கு தகுந்த வீட்டில் தான் இருக்க முடியும். ஓகே சக்திவேல் ப்ரோ வாங்க, வணக்கம். லைக் போட்டிங்களா? Thank you. சக்திவேலப்பா நீங்களா? வாங்க வாங்க வாங்க. நான் நைட்டு கூட லைவ் வந்தம்மா, நீ தான் வரல. வெற்றி வெற்றி தம்பி வந்தான். ஹாய் my sweet sister, எப்படி இருக்கீங்க? வர்ஷா சிஸ்டர் நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க? காஃபி டீ குடிச்சாச்சா? ஆம், இது எங்க பங்களோ தான். எஸ், இருக்கிறவனுக்கு பெருசா இருந்தாதான், பெரிய வீடா இருந்தாதான் பங்களோன்னு சொல்லுவான். இல்லாதவனுக்கு இன்னுமா சூடா இருக்கு. ஆறி போச்சு, பேசி பேசி ஆறி போச்சு. ஃபேன் வேற ஓடுது இல்ல, என்ன செய்ய? இல்லாதவனுக்கு குடிசை கூட பங்களோ தான். பவிமா இப்பதான் சாமி கும்பிட்டம்மா. சாமி கும்பிட்டு சரி தண்ணி ஒழுகிட்டே இருக்கு முடியில இருந்து. இப்பதான் தலையை அவுத்து விடணும். எப்படி இருக்க? நல்லா இருக்கியா பவி? இன்ஸ்டாவில நீ தான் மெசேஜ் பண்ணியா? அது நேம் வேற மாதிரி இருந்துச்சா? வேற நேம் இருந்ததுனால நீ தானான்னுட்டு எனக்கு டவுட்டா இருந்துச்சு, அதனாலதான் அப்செட் பண்ணல. பவி அக்கா பிரியம்மா சொல்லியிருக்காங்க சூப்பரா சிஸ்டர்.
குளூசியா மா ஃபோன் ஆஃப் பண்ணு. சி குளூர் ஃபேன் ஆஃப் பண்ணு.
கொஞ்ச நேரத்துக்கு சரியாயிடும். தினமும் லைவ் வருவார். ஆமாம்மா, கொஞ்சம் கண்ணு பிரச்சனை, அது இல்லாத வீட்டில் வேலை அது இதுன்னு கரெக்டாக இருக்கு. இப்போ அதான் நான் சொன்னேன்ல நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருக்கன்ட்டு, கோயிலு கோயிலாக சுற்றுறதுக்கே சரியா போயிடுது. இப்போ கூட காலையிலே சீக்கிரமா எழுந்து மெசேஜ் பண்ணுங்க. அப்புறம் அந்த ஐடி தானே உங்களுது தானே? அப்போ காலையிலேயே வீ சாமி கும்பிட்டு ரைஸ் மட்டும் தான் வச்சுருக்கேன். எல்லா வேலையும் முடிச்சிட்டு இன்னும் கோயிலுக்கு கூட போகல, நாளைக்கு போய்க்கலான்னு கொஞ்சம் சோம்பேறியா இருக்கு. அட்வான்ஸ் ஹாப்பி பர்த்டே டோராமா. பிரியா சிஸ்டர்
எனக்கு நாளைக்கு தான் ஹாப்பி பர்த்டே.
அக்கா அட்வான்ஸா சொல்றாங்களே.
Thank you.
அட ஆமாம் ஆமாம், அப்கோர்ஸ். Okay okay.
அம்மா பவி பவி ரெண்டு பவியா?
ஒரே பவி தான். அவங்க மெசேஜ் போடுறாங்க, அதனால தெரியும்.
அதுல நான் பவி, இங்க ஒரு பவி, இங்க ஒரு பிரியா.
அது பிரியா. நல்லா கண்ணை திறந்து பாரு, கண்ணு பெருசாக்குது இல்ல?
குட்டி தான் இருக்குது.
கண்ணு பெருசாதான் இருக்குது.
இங்க பாரு, குட்டி தான் லெட்டர் போட்டிருக்காங்க.
இது வந்து பிரியா, இதுதான் பவி.
ம்.
ம்
எனக்கு பிரியா அவங்க பர்த்டே சொன்ன பவி பர்த்டே சொன்ன.
அவங்க தான் பர்த்டேக்கு அம்மா விஷ் பண்ணாங்க. மருமகள் ஹாய்டா.
ஹாய்.
வந்த உடனே குத்துக்கல்லு மாதிரி இவ்வளோ ஹைட்டா நின்று நிற்கிறேன் நானு. எனக்கு ஹாய் சொல்லாத, பாப்பாவுக்கு ஹாய் சொல்றீங்க. என்னெல்லாம் மறந்துட்டீங்க. நம்ம ஆளுங்க ஒருத்தரும் லைவுக்கு வர்றதில்ல. பாப்பா நாளைக்கு பிறந்த நாளா? நாளைக்கு சொல்றேன். ஓகே ஓகே ஓகே, நாளைக்கு தான் பர்த்டே அம்மா. செந்தில் அண்ணா எப்படி இருக்கீங்க? குசபாய் ஹாய். இப்பயாவது சொல்றீங்களே ஹாய். நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
எனக்கு நிறைய ஹோம்ஒர்க் கொடுத்துருக்காங்க.
பவி வணக்கம். செந்தில் அண்ணா சொல்லியிருக்காங்க. டோரம்மா காலை வேளையில்
எனக்கு புரியவே இல்லை.
என்ன புரியல ரட்சனா, எடுத்துட்டு வா.
நீட்டா எழுதி கொடுத்துருக்காங்க.
நல்லா இருக்கேண்ணா, நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
எனக்கு இது புரியுது. மீனிங் நீட்டா எழுதி கொடுத்துருக்காங்க. ஆனா மராட்டில மீனிங் எழுதி போடல.
மீனிங் எழுதி போடலன்னா எப்படி எப்படி எழுதின்னு வர சொல்லுவாங்க?
மீனிங் எழுதி போடல.
அபிஷேக் எழுதி போட்டுருக்காங்களா?
தெரியல. அவன் இன்னைக்கு டியூஷனுக்கே வரல.
மகாலட்சுமி
மாவ்
Thank you Varsha sister, thank you thank you.
மாவ் அவன் இன்னைக்கு டியூஷனுக்கே வரல நேற்று.
அப்புறம் எப்படி சொன்னாங்க? நீ சொல்ல வேண்டியது தானே எனக்கு எழுதி போடலன்னு. அப்பதான் டீச்சருக்கும் தெரியும், அப்பதான் டீச்சருக்கு தெரியும்.
சரி, அம்மா போய் கேட்டுக்கணும்னு வந்துட்டேன்.
அம்மாட்ட போய் கேட்டு, உனக்கு எழுதி போடலன்னு நீ தான் சொல்லணும் ரட்சனா. அம்மாட்ட கேட்டுக்கிறேன்னு வந்துட்டேன்னா என்ன சொல்றது?
நான் இதை போய் கேட்டு வாமா.
பிரியா ஒரு ஹாய் கூட இல்லை, இருக்கட்டும். பிரியாம்மா வந்த உடனே பவி சிஸ்டர்னு சொன்னாங்க. ஸ்ரீ வெங்கடேஸ்வர் பாலா ப்ரோ ஹாய், வாங்க, எப்படி இருக்கீங்க? Good morning. Rakshana என் குட்டி கிளிப் எடுத்துட்டு வரியா?
மா, கை வலிக்குது.
என் வடுகு நான் வடுகு எடுத்தே தலை சீவுறதுலப்பா, ஆனால் வடுகு மட்டும் போகிறப்ப ஓய் வந்துடுச்சு.
கிளிப்பா எங்கயா கிளிப்பு?
டிவி ஆன இருக்குதுப்பா. அந்த பக்கம் போனால் பாட்டு சவுண்டு ரக்ஷனா, சாமி பாட்டு போடுது.
இங்கேயான.
இன்று என்ன ஸ்பெஷல்? ஸ்பெஷல்லாம் ஒன்றும் இல்லையேண்ணா, சும்மா காலையிலேயே ஃப்ரீயாக இருந்ததுனால தான் லைவ் போட்டேன். ஏன் ஹாய் பிரியம்மா, வர்ஷா சிஸ்டர் சொல்லியிருக்காங்க.
டிவி ஆன் இல்ல.
அப்படியே பிரியா, நான் தான் சரியாக பார்க்கலையா?
டிவி ஆன் இல்ல.
ஆமா. அப்படியா, ஓகே. ஒரு ஸ்பெஷலும் இல்லை அண்ணா.
டிவி ஆன் இல்ல.
நாளைக்கு தான் அவங்க மருமகளுக்கு பர்த்டே, அதுதான் ஸ்பெஷல். என்ன பிரேக்ஃபாஸ்ட்? பிரேக்ஃபாஸ்ட்ல ஒன்றும் இல்லை சிஸ்டர், கஞ்சி தான் பிரேக்ஃபாஸ்ட். சாதம் வடிச்ச கஞ்சி இருக்கும்ல, அந்த கஞ்சி தான். பாப்பாவுக்கு பால் இருக்கு, பால் ஆத்தி எது கொடுத்துருவேன், இல்லை காஃபி எது வேணும்னா போட்டு கொடுத்துருவேன். இன்னைக்கு காலையில பிரேக்ஃபாஸ்ட் ஒன்றும் இல்லை, லேட் ஆகும். இன்னைக்கு தான் குளிச்சாங்க அண்ணா, அதுதான் ஸ்பெஷல் போல.
அம்மா
ஆமா, இத்தனை நாள் குளிக்கல, கிளிப்பு கிடைக்கலையா?
இல்ல, இல்ல. எந்த கிளிப்பு?
நாளைக்கா? சொல்லவே இல்லை, இப்பதான் என்ன சொல்றேன் எல்லாருக்குமே.
நேத்து லைவ் போட்டிருந்தா எல்லாரும் நேத்து வந்துருந்தாங்க, நேத்து சொல்லியிருக்கோங்க.
அப்போ மறக்காம நாளைக்கு லைவ் போடுங்க சிஸ்டர். கண்டிப்பா போடுறேன், நாளைக்கு காலையிலே லைவ் போடுறேன். ஓகே, காலையிலேயே நான் டைமிங் போடுறேனே.
காலி
நாளைக்கு பாப்பாவை கூட்டிட்டு இது கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்து எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு தெரியல, போடுறாடா. பாப்பாவை கூட்டிட்டு வந்து வச்சுட்டு போடுறேன். செந்தில் அண்ணா, பவிமா சொல்லியிருக்காங்க, எனக்கு ஒரே சந்தேகம் அக்கா, உன்னை பார்த்தவுடன்.
நாளைக்கு நான் புது ட்ரெஸ்ஸே போட மாட்டேன்.
என்ன சந்தேகமா
அம்மா, நாளைக்கு நான் புது ட்ரெஸ்ஸே போட மாட்டேன்.
பவி சொல்லு, என்ன ஆச்சு?
அம்மா, நாளைக்கு
செந்தில் அண்ணா, அண்ணி எப்படி இருக்காங்க?
நாளைக்கு நான் புது ட்ரெஸ்ஸே போட மாட்டேன்.
புது ட்ரெஸ் போடலன்னா பழைய ட்ரெஸ் போட்டு போ, சைலண்டா இரு கொஞ்ச நேரம்.
ஸ்கூல் ட்ரெஸ் ஸ்கூல் போகும்போது தான் போடணும். ஸ்கூல் போகும்போது தான் புது ட்ரெஸ் போடணும்.
சந்தோஷம். எப்ப என்ன சொன்னாலும் மெசேஜ் தான் பண்ண முடியும். டோரம்மா புது துணி. Double okay sister, okay okay sister, okay. அவளா விடுவா பிரியா, புது ட்ரெஸ் தான் போடுறேன்னு சொல்லுவா.
என்ன?
சும்மா அப்படி சொல்லுவா. ட்ரெஸ் நல்லா இல்லைன்னா எனக்கு வேற ட்ரெஸ் வேணும்னு சொல்ற அளவு.
நான் போறது சொல்லு.
அண்ணி நலம் பூசா. ஓகே அண்ணா, ஓகே ஓகே. காலையில சாப்பிட்டீங்களா? இனிமே தானா? மணி அண்ணாவும் லைவுக்கு வர்றதில்ல, அகஸ்டினும் வர்றதில்ல. அவங்கெல்லாம் எங்க போயிட்டாங்க? ஆளே ஆளே காணல.
வேலைக்கு
வேலைக்கு போயிட்டு வாங்களா?
அவங்க வீட்டுல இருக்க மாட்டாங்க.
அரை மணி நேரத்துக்கு.
நாளைக்கு மருமகளுக்கு புது துணியா? புது துணியெல்லாம் எடுக்கலன்னா இப்பதான் நாங்க பொங்கலுக்கு புதுசா ட்ரெஸ் அப்பதான் எடுத்தோம்.
உங்களுக்கா?
ஆ, ஸ்கூலுக்கு என்ன ட்ரெஸ் போட்டுட்டு போன?
எடுக்கவே இல்லை.
எல்லாரும் கலர் ட்ரெஸ் போட்டா சொன்னாங்க.
ஆ, ஆரஞ்சு கலர்.
ஆ, அந்த ட்ரெஸ்ஸே தான் பொங்கலுக்கு எடுத்த ட்ரெஸ்ஸே தான். ஒரே ஒரு நாள் தானே போட்டா, அதனால பர்த்டேவுக்கு அதுவே. செந்தில் அண்ணா எப்படி இருக்கீங்க? ஊடு வீடு என்னம்மா நம்ம ஊர் பாஷையெல்லாம் வருதே. கிரக பிரதேசம் கிரக பிரவேசம் பண்ணியாச்சா? பவிமா எங்கள் வீட்டில் காலை உணவு வேக வைத்து குச்சிக்கிழங்கு, வேக வச்ச குச்சிக்கிழங்கா? சூப்பர்.
அம்மா, நான் ஒரு ஸ்கூல்ல
செந்தில் அண்ணா பத்தியா மெசேஜ் போட்டாரா பத்தியா? எங்க வந்தா சோறெல்லாம் காலி ஆயிடுனே மெசேஜ் போட மாட்டாரு.
நான் நான் ஸ்கூலுக்கு ஸ்கூல்லயே ஸ்கூல்ல ரீசஸ் டைம்ல ஸ்கூல்ல உங்களுக்கு எழுதிக்கிட்டா டியூஷன் ஹோம்ஒர்க் நிறைய இருக்குது. ஏன்னா
கொஞ்சம் மியூட்ல போட்டுக்கிறேன்ப்பா, கிளிப் எடுத்துட்டு வரேன். எல்லாம் வருவாங்க பூசா. அதான் எங்கண்ணா போயிட்டாரு? இப்ப மணி அண்ணா நேத்து வந்தாரு. என்ன ஊர்ல இருக்கீங்க, எப்படிண்ணா ஊர்ல எல்லாம் நல்லா இருக்கா எப்படின்னு கேட்டேன். ரிப்ளை பண்ணவே இல்லை, ஓடிட்டாரு.
அம்மா
மெசேஜ் பண்ண வேண்டியது தானே.
அம்மா.
சரி, எல்லாரும் பிஸியா இருக்காங்களாட்டுங்குதுன்ட்டு நான் சைலண்ட் ஆயிட்டேன். லைவ் முடிப்பதற்குள் வந்து விடுவார்கள். வரமாட்டாங்க பாரு, வேண்டாம் வேணும்னா. பவியக்கா சாப்பிட்டீங்களான்னு கேட்டிருக்காங்க. ஒரு நிமிஷம் பா. பிரியா, நீங்க குச்சி கிழங்கு சமைச்சு வச்சுட்டு சாப்பிடுறீங்களான்னு கேட்டா எனக்கு சாப்பிட முடியும், அனுப்பி வைங்க. செந்தில்குமார் காலை வணக்கம், வாங்க ப்ரோ. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நம்ம பைய பிள்ளைங்க சைலண்ட் வாட்ச் பண்ணுவாங்க போசா. அப்படியா? பா எங்கப்பா எல்லாம் ஒளிஞ்சிட்டு இருக்கீங்க, வெளியே வாங்க, கண்டுபிடிச்சிட்டேன் பாத்துக்கோங்க.
செந்தில் மாமா நலமா சாப்பிட்டீங்களான்னு கேக்குறாங்க. ஒன்பதாவது வாக்கு போட்டேன் சகோதரி. Thank you thank you thank you bro. ரக்ஷனம்மா
நான் ஸ்கூல்ல போய் எழுதிக்கிறேம்மா. மிஸ்ஸஸ் டைப்ல ஹோம்ஒர்க். ஏன்னா ஒன் டைம் தான் கொடுத்துருக்காங்க.
நீ இந்த பக்கம் வா.
ஓகேவா?
சரி இந்த சைடு வா, நான் உட்காந்துக்கிறேன். இந்த புக் எடுத்துக்கோ.
உட்கார் உட்கார்.
Shobha,
அதுக்கப்புறம் இது போய் கேட்டு வா. மராட்டில
I am very tired.
போய் கேட்டு வா.
நாளைக்கு எங்க ஊர்ல தண்ணி வராதாம்பா. நேத்து நெட் இல்லை அதான் வரல. அக்கா தாராவி வீடியோ போட்டிருக்கீங்களா? ஆமா ஆமா, தாராவிக்கு நான் விளக்கு பூஜைக்கு போறேன்னு சொன்னேன்ல, அந்த வீடியோ தான் போட்டிருக்கேன். பாய்மா, வேலைக்கு போகணும் ஓனர். ஓகே ஓகே அண்ணா, ஓகே ஓகே.
அப்பாவே வேலைக்கு போயிடுச்சு.
சாப்பாடு இல்லைன்னா கூட இருக்குவாங்க, நெட் இல்லாம இருக்க மாட்டாங்களே. என்ன செய்ய? பிரபு ப்ரோ வாங்க, welcome.
தலை மேல போட்டுருவாங்க.
குளிருது. பவி பாய் சொல்லியிருக்காங்க.
அதான் குளிருது குளிருதுன்னு சொல்றீங்க. ஃபேனே
ஃபேனுக்கு நேரா உட்காந்துருக்கேன். ஃபேன் ஆஃப் பண்ணிடு ஒரு நிமிஷம்ப்பா. குளிருதுப்பா குளிருது.
ஃபேனா பண்ணி குளிர் பண்ணலாம்.
ஃபேன் ஆஃப் பண்ணிட்டா அந்த வீட்டுல சவுண்டு கேக்குது பாரு, சாமி பாட்டு இங்க வரையும் கேக்குது. செந்தில் அண்ணா, செந்துறை பக்கம் வந்தேன். செந்துறை பக்கம் வந்தேனே, நீங்க அங்க போனீங்களோ? சங்கர் மாப்பிள்ளை வாங்க, வணக்கம். நான் நலம், நீங்களும் என் தங்கை மற்றும் பிள்ளைகள் அனைவரும் நலமா? செந்தில் குமார் ப்ரோ கேக்குறாங்க. மும்பை புயல் எங்கே லைன்ல வர மாட்டீங்க? என்ன சாப்பாடு சாப்பிட்டாச்சா இல்லையா? இனிமேதான் சாப்பிடணும். ரைஸ் மட்டும் வச்சிருக்கேன். ஒரு பத்து மணிக்கு தான் மார்க்கெட் ஓப்பன் பண்ணுவாங்க. அப்பதான் காய் வாங்கிட்டு வந்து குழம்பு மட்டும் சாம்பார் வைக்கணும்.
அப்ப குழம்பு வைக்கலையா?
பழைய குழம்பு தான் இருக்குது. சாப்பிட்றதுன்னா சாப்பிடு.
பாலே குழம்பு தானே.
சாப்பிட மாட்டியா? அப்ப பட்னியா கடை.
எனக்கு புது குழம்பு தான் வேணும்.
புது குழம்புன்னா பட்னியா கடை.
புது குழம்பு வேணியா?
அதான் பட்னியா கடை நான் செய்யற வரையும். பாவிமா காலை வணக்கம் செந்தில்குமார் ப்ரோ சொல்லியிருக்காங்க. ஓ தப்பா எழுதிட்டீங்களா? சாரி அண்ணா. நானு ஒரு சிலர் எல்லாரும் கிண்டலா பாவி பாவின்னு கூப்பிடுவாங்களா, நீங்களும் அப்படிதான் கூப்பிடுறீங்களோன்னு நினைச்சிட்டேன்.
பவிமா காலையில என்ன பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சிட்டீங்களா? செந்தில்குமார் யாருங்க? அவரு செந்தில் அண்ணாவுக்கு, அந்த செந்தில் அண்ணாவுக்கு ரொம்ப க்ளோஸ்.
க்ளோஸ்லினா என்னம்மா?
இல்ல பவி அக்கா, ஒரு பாட்டி வித்துட்டு வந்தாங்க, அதான் வாங்கினேன். அப்படியா?
க்ளோஸ்லினா
காலையிலேயே வா பாட்டி விற்கிறாங்க இவ்வளவு காலையிலேயே வா? பழைய குழம்பு சாப்பிட முடியுமா? மும்பையில் ரொம்ப குளிரா இருக்கா? இல்ல குளிரெல்லாம் இல்லை, இங்க வெதர் நல்லா இருக்கு அவ்வளவுதான். நம்ம ஊர்ல எல்லாம் பனி பெய்யுது, பக்கத்துல இருக்கிறதே தெரிய மாட்டேங்குது. அந்த அளவுக்கு பனியெல்லாம் இல்லை, நல்லாவே இருக்குது. என்ன வெதர் நல்லா இருக்கு கொஞ்சம்.
குளிருது, கொஞ்சம் குளிருது.
ஏசில இருந்தா எப்படி ஒரு மாதிரி இருக்கும்ல, அந்த மாதிரி இருக்கு அவ்வளவுதான். பவிமா காலை வணக்கம். பிரியா அந்த பாட்டி ஏன் இந்த பக்கம் வா வர சொல்லு. அந்த பாட்டி அந்த பக்கமா வர சொல்லுமா. ஆமாம்மா, அப்படியே மும்பையும் கொஞ்சம் பார்சல் பண்ணி அடங்க அனுப்புங்கம்மா. அந்த கிழங்கெல்லாம் எனக்கு கிடைக்கவே மாட்டேங்குது. குச்சி கிழங்கெல்லாம் கிடைக்க மாட்டேங்குது. ஊர் சைடு போனாதான் சாப்பிட்றோம். வள்ளிக்கிழங்கு வேணா கிடைக்குது சாப்பிட்றேங்க. குச்சி கிழங்கு கிடைக்கிறது இல்லை இங்க. தாராவி போகணும்னு சொன்னாங்க ஒரு டைம், அங்கதான் கிடைக்குமா. நம்ம தமிழ்கார் ஃபுல்லா அங்க இருக்காங்கல்ல, அங்க எல்லாமே நிறைய பொருள் கிடைக்கும்.
அங்க ஒரு நாள் நான் பார்த்தேனே அம்மா, தாராவில தான் ஒரு நாள் பார்த்தேன்.
லைவ் முடிஞ்சு லாங் வீடியோவை போய் பாருங்கப்பா. பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்தது எங்க காட்டணுன்ட்டு நீங்க சொல்லுங்க, நான் காட்டுறேன். ஓகே, எந்த இடம்ன்ட்டு. இன்னைக்கும் இன்னைக்கு இல்லை நாளைக்கேது ஒரு விளாக் வரும். ரக்ஷனா பர்த்டே விளாக் போடலான்னு இருக்கு. நான் பத்தாவது லைக் போட்டு விட்டேன்.
நாளைக்கு தான் வரும்.
Thank you thank you Prabhu bro. Tea coffee முடிச்சிட்டிங்களா? ராஜமூர்த்தி வணக்கம் சொல்லியிருக்கீங்க. வணக்கம் வாங்க. வெண்பொங்கல், சாம்பார், தேங்காய் சட்னி, உளுந்த வடை. என்னம்மா எனக்கு பிடிச்ச பொங்கல் சாப்பிட்ருக்கம்மா, என்னை விட்டு சாப்பிட்டுருக்க போவாம்மா.
எனக்கு இப்போ வடை வேணும்.
குச்சிக்கிழங்கு தான் தருமபுரியில் ரொம்ப ஃப்ரீயாக கிடைக்குமே. தருமபுரியில் கிடைக்கும், நான் இருக்கிறதால கிடைக்குமா?
ஆ
அதுதான் நான் சொன்னேன், ஊர் சைடு வந்தால் சாப்பிடுவேன். இங்கே எங்கே சாப்பிட? அங்கே கூட காசு கொடுத்தாதான் கொடுப்பாங்கப்பா. தருமபுரியில் கூட சும்மாலாம் யாரும் கொடுக்குறாங்க? ஃப்ரீயாலாம் கிடைக்காது. ஏன்னா நம்ம வச்சிருந்தா ஃப்ரீ, மற்றவங்க கிட்ட என்ன ஃப்ரீயாக கொடுப்பாங்களா? காசு கொடுத்தாதான் கொடுப்பாங்க அதுவும். ஆமாம் அக்கா, தினமும் காலையில் கிழங்கு, மக்காச்சோளம் மற்றும் கலக்காய். சூப்பர்மா, கலக்காலாம் எடுத்துட்டு வருவாங்களா? எவ்வளோ இவ்வளவு காலையிலேயேவா? வந்தா மத்தியானம் டைம் இல்லை ஈவினிங் டைம் தான் வருவாங்க.
பரவாயில்ல, காலையிலேயே வராங்க. பசங்களுக்கு ஸ்கூலுக்கு போகிற பசங்களுக்கு ஸ்நாக்ஸ் வேணுன்னா கூட அவங்ககிட்டயே வாங்கி டப்பாவில் போட்டு கொடுத்துர்லாம்ல. இங்கெல்லாம் அப்படி யாரும் வர மாட்டேங்கிறாங்க.
அங்கே
நான் பத்து மணிக்கு தம்பிக்கு கொடுக்க தான் போகணும். நான் கொஞ்ச நேரம் கழிச்சு வரேன். வணக்கம். சரி, ஓகே, பாய். நீ மட்டும் சாப்பிட்றேன்னு பவிய சொன்னதுனால வைத்தது கலக்கிடுச்சோ, ஓடுறா. ஓகே, போயிட்டு வா பவிமா, போயிட்டு வா. சொல்லி சொல்லி எழுதுமா ரக்ஷனாம்மா.
ஒயிட் எக்.
என்னது ஒர்க் இன்னும் நிறைய தருவாங்க? கிழங்க தருவாங்களா இல்லை கலக்காவா? ஆ, பத்து ரூபாய்க்குனா பரவாயில்லம்மா.
இங்கே கலக்க வைக்கிறாங்கயா.
எதா இருந்தாலுமே பத்து ரூபாய்க்கு கலக்காவா இருந்தாலும் சரி, ஒரு கிண்ணம் நிறைய தராங்கன்னா பரவாயில்ல. இல்ல
மா அவினாஷ் என்ன டெய்லி வாங்கிட்டு வராங்க. இது நம்பிஷம்மா வீட்டுக்கு தான்.
நீ என்ன சும்மா அதை நோண்டின்னு கிடக்காத. கேஸ, புது கேஸு
புது கேஸா?
அது உள்ள இன்னும் கேஸ் இருக்குது. நீ நோண்டாத ரக்ஷனா, அது அப்பா வந்து ஃபிட் பண்ற வரைக்கும் கப்புன்னு கடை.
போய் தரக்கு தண்ணி கலக்க வைக்கிறாங்க. தண்ணி கலக்க கலக்க.
ஸ்நாக்ஸ் தான் வாங்கி சாப்பிடுவியா? சூப்பர்மா பிரியாமா.
நானும்
கண்ணில் வேற ஏதோ விழுந்துருச்சு. நேற்று ஃபுல்லாக மூஞ்சிக்கு மஞ்சள் தொடச்சேன்.
அம்மா பொறி இருக்கா?
இந்த கண்ணில் ஏதோ உழுந்துட்டு உறுத்துதுன்னா அப்படி நேற்று ஃபுல்லாகவே கண்ணை தேய்ச்சிக்கிட்டே உக்காந்துட்டு இருந்தேன். நைட்டு தான் கொஞ்சம் பரவாயில்ல மாதிரி இருந்துச்சு.
அம்மா பொறி இருக்குதா?
ம், பொரியா? நீ ரக்ஷனா ஸ்நாக்ஸ் சும்மா காலங்காத்தால சாப்பிடாத, கஞ்ச குடி இல்லை சோற தின்னு.
காலங்காத்தால இல்ல, பொரி இருக்குதா இல்லையா?
ம், பொரியெல்லாம் இருக்கா தெரியல,
நான் ஸ்கூலுக்கு பொரி மிச்சம் மிக்ஸ் பண்ணி எடுத்துன்னு போறேன்.
இருக்குன்னு தான் நினைக்கிறேன். நீ ஹோம்ஒர்க் எழுது. இன்னைக்கு அப்பா லீவு போட்டு உன்னை எங்கேயும் வெளியில கூட்டின்னு போதா.
ஸ்கூலுக்கு லீவா? ஜாலி.
ப்ராஜெக்ட் வேற பண்ணணும்.
ஆ?
ப்ராஜெக்ட் ப்ராஜெக்ட் பண்ணிட்டு தான் போகணும்.
ஆ, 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 ஆ.
இன்னைக்கு எடுத்துட்டு வர சொல்லிட்டுப்பாங்கல்ல ப்ராஜெக்ட்டு.
ஆமா, இன்னைக்கு எடுத்துட்டு வரலாம், நாளைக்கு கூட எடுத்துட்டு வரலாம்.
அதனால் ஆ அதான் நாளைக்கு நீ போவல்ல, அதை எடுத்துகிட்டு போகணும். ஓகே, நான் லைவை க்ளோஸ் பண்ணிக்கிறாங்க, யாரும் இல்லை. ஓகே, நான் முடிஞ்சால் ஒரு ஈவினிங் போல் அங்கே போயிட்டு முடிஞ்சால் லைவ் போடுறேன்.
ஆ, வெளியே போயிட்டா.
வெளியே போக்குள்ள லைவ் போடுறேன். Okay, bye.